நானும் என் ஆறாம் அறிவும். மரங்கள் கொண்டதோ ஓரறிவு, ஊரும் ஊர்வனங்கள் கொண்டதோ ஈரறிவு, பூச்சிகள் கொண்டதோ மூன்றறிவு, பறக்கும் பறவைகள் கொண்டதோ நான்கறிவு, விலங்கினம் கொண்டதோ ஐந்தறிவு, மாறும் மனிதனுக்கு மட்டுமே ஆறறிவு. அது என்ன ஆறாம் அறிவு? ஆம், அதுதான் பகுத்தறிவு. மற்றவைகள் இடமிருந்து நம்மை வேறுபடுத்தி காட்டிய ஆறாம் அறிவை பயன்படுத்துவோம் வாருங்கள். நாம் வாழும் பூமியின் மொத்த பரப்பளவு, அதாவது சர்ஃபேஸ் ஏரியா ஐநூத்தி பத்து மில்லியன் கிலோமீட்டர் ஸ்கொயர். அதனுடைய ஆரம், அதாவது ரேடியஸ் ஆறாயிரத்து முன்னூத்தி எழுபத்தி ஒரு கிலோமீட்டர். அதில் நீரால் சூழப்பட்ட பகுதியோ எழுபத்தி ஒரு சதவிகிதம், மீதம் இருபத்தி ஒன்பது சதவிகிதம் நிலப்பகுதிகளாகவே இருக்கின்றன. இந்த இருபத்தி ஒன்பது சதவிகிதத்தில் ஒரே ஒரு சதவிகிதத்தில்தான் மொத்த மனித இனமே வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதோ நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் படத்தில் பூமியை காட்டிலும் வெள்ளி, செவ்வாய், புதன் மற்றும் புளூட்டோ ஆகியவை சிறியதாக இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது பார்க்கும் கோள்களின் அளவை ஒப்பிடும்போது பூமியானது கைப்பந்து போல் காட்சியளிக்கின்றது. மேலும் சூரியனோடு பூமியை ஒப்பிடும்போது பேனாவில் வைக்கும் ஒரு புள்ளி போல் இருக்கும். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் பத்து லட்சம் பூமிகளை சூரியனில் வைக்கலாம். வானில் மின்னுகின்ற நட்சத்திரங்களைப் போல சூரியனும் ஒரு நட்சத்திரம்தான். அது நாம் வாழும் பூமிக்கு அருகில் இருப்பதால் பெரிதாக தெரிகிறது. ஆனால் சூரியனை விட பல கோடி மடங்கு பெரிய நட்சத்திரங்கள் இப்பிரபஞ்சத்தில் உண்டு. அதை நாம் ஒப்பிட்டு பார்ப்போம் வாருங்கள். Sirius, Pollux, Arcturus, Rigel, Aldebaran, Catulus, Antares. கேட்பதற்கே புரியாத பெயர்களாக இருந்தாலும் விஞ்ஞானத்தை ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். இதில் வேடிக்கை என்னவென்றால், பூமியை விட பத்து லட்சம் மடங்கு பெரியதான நாம் பார்க்கும் சூரியன் ஊசி முனையளவு காணப்படுகிறது. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நாம் நிச்சயம் இங்கு சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். இப்பிரமாண்ட கோள்கள் மற்றும் நட்சத்திரங்கள் மத்தியில் சூரியன் ஊசி முனையளவு இருக்கையில் கண்ணுக்கே புலப்படாத பூமியில் ஒரு சதவிகிதமே வாழ்ந்து கொண்டு நான் நான் என்று பெருமை கொள்ளும் நீ அதில் எங்கே? சற்று சிந்திப்போமாக. இதோ உன்னை பற்றி உன்னை படைத்த இறைவன் அவனின் இறுதி வேதத்தில் இவ்வாறு கூறுகிறான்.
بسم الله الرحمن الرحيم. تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا. வான மண்டலத்தில் பல கிரகங்களை அமைத்து அவற்றிடையே ஒரு விளக்கை சூரியனையும் பிரதிபலிக்கின்ற சந்திரனையும் உண்டாக்கினானே, அவனே பாக்கியமுள்ளவன். இன்னும் சிந்திக்க விரும்புபவருக்கு அல்லது நன்றி செலுத்த விரும்புபவருக்கு அவன்தான் இரவையும் பகலையும் அடுத்தடுத்து வருமாறு ஆக்கினான். சூரா அல் ஃபுர்கான் அத்தியாயம் இருபத்தி ஐந்து வசனங்கள் அறுபத்தி ஒன்று மற்றும் அறுபத்தி இரண்டு. மேலும் இன்னொரு இடத்தில் இவ்வாறாக கூறுகிறான். அம்மன் ஜஅலல் அர்ல கராரன் வஜஅல ஹிலாலஹா அன்ஹாரா அன்ஹாரன் வஜஅல லஹா ரவாசிய வஜஅல பைனல் பஹ்ரைனி ஹாஜிஸா அஇலாஹும் மஅல்லாஹ் பல் அக்ஸரூஹும் லா யஅலமூன். இந்த பூமியை வசிக்கத்தக்க இடமாக ஆக்கியவனும் அதனிடையே ஆறுகளை உண்டாக்கியவனும் அதற்காக அதன் மீது அசையா மலைகளை உண்டாக்கியவனும் இரு கடல்களுக்கிடையே தடுப்பை உண்டாக்கியவனும் யார்? அல்லாஹ்வுடன் வேறு கடவுளா? இல்லை. எனினும் அவர்களில் பெரும்பாலோர் அறியாதவர்களாகவே இருக்கின்றனர். சூரா அன்-நம்ல் அத்தியாயம் இருபத்தி ஏழு வசனம் அறுபத்தி ஒன்று. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, விஞ்ஞானமும் அறிவியலும் சொன்னால் ஒப்புக்கொள்ளும் நாம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது வருடங்கள் முன்பு எந்த ஒரு விஞ்ஞான வளர்ச்சியும் அற்ற காலத்தில் எழுத படிக்க தெரியாத முஹம்மது நபி என்னும் மனிதர், இறைவன் அவர்களை பொருந்திக் கொள்வானாக, எவ்வாறு இருபதாம் நூற்றாண்டுக்கு பின் கண்டுபிடிக்கப்பட்ட விஞ்ஞான உண்மைகளை சொல்லியிருக்க முடியும்? மேலே ஒரு சில வசனங்களை குறிப்பிட்டு காட்டினோம். இது போன்று இன்னும் அல் குர்ஆனில் வானவியல், புவியியல், விலங்கியல், உயிரியல், இறையியல், கருவியல், வாழ்வியல் என அனைத்தும் அடங்கிய இவ்வேதத்தை படிப்பதில் அலட்சியம் காட்டுவது ஏன்?